சாமி எப்படி மற்றொரு சாமியோட பேசும்? என் எல்லையில 21 தெய்வம் இருக்குங்க. 5 தெய்வம் இருக்கு, 7 தெய்வம் இருக்கு. அந்த தெய்வங்களுக்குள்ள அந்த தெய்வம் உரையாடும்ல, பேசும்ல, அது எப்படி பேசும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமி ஏன் பேசணும்? தன்னுடைய உடன் தெய்வங்களோட, அண்ணனோட, தங்கையோட, ஆத்தாளோட, மகளோட, அக்காளோட, தங்கச்சியோட அந்த தெய்வங்கள் ஏன் பேசணும் அப்படின்னா, இப்போ ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லையில ஒரு சாமிக்கு சகல மரியாதைகளும் கிடைக்குது அப்படின்னா, மற்றொரு சாமி அந்த இடத்துல அந்த தெய்வத்தோட தேவை அது நிறைவேற்றப்படலை அப்படின்னா அந்த தெய்வம் ஒரு கோபக்குறியா நிற்கும். அந்த கோபத்தை நிவர்த்தி செய்யறது யாராக இருக்கும் அப்படின்னா அந்த எல்லையில் இருக்க இன்னொரு சாமியா இருக்கும். ஒரு எல்லையில ஒரு சில தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகளுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை தாமேல வர்ற சாமியை விட உடன் தெய்வங்களாக இருக்க ஆண் தெய்வம் பெண் தெய்வம் அதை சரி பண்ணி கொடுக்கும். சரி, இன்னைக்கு இந்த பதிவுல ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை வச்சு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு சாமியாடி இருக்காரு, நல்லா அருள் வாக்கு சொல்லி வர்றாரு. ஒரு நேரம் வரும்போது அவருக்கு அருள் வாக்கு வரலை. அவருக்கு ஒரே குழப்பம், என்னப்பா நம்ம மேல சாமி வந்துச்சு, நல்லா அருள் வாக்கு சொல்லி வந்துச்சு, இப்போ என்னன்னு தெரியல, மேல வந்த சாமி வாக்கு சொல்ல மாட்டுதேடா அப்படின்னு ரொம்ப மனசு ரொம்ப கண் கலங்குறாரு. அப்ப என்ன ஆகுது, அவரு அந்த உடன் தெய்வங்கள் எல்லாத்துட்டையும் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஐயா தாயே, ஏன் என்ன காரணம், என் மேல வந்த சாமி ஏன் மருகி நிக்குது அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அப்ப அந்த எல்லையில இருக்கிற ஒரு பெண் தெய்வம், அந்த பெண் தெய்வம் அவருக்கு ஒரு கனவை காட்டுது. எப்படி காட்டுது அப்படின்னா, அந்த சாமியாடி மேல வர்ற அந்த சாமி பேசாததுக்கு உரிய காரணம் ஏதோ ஒரு கட்டு. அந்த கட்டை எப்படி உடைக்குது அப்படின்னா, ஒரு நாள் இரவு அவர் நல்லா உறங்கும் போது ஒரு கனவு, அந்த பெண் தெய்வம் வருது. அந்த பெண் தெய்வம் வீடு தேடி அவர் இருக்கிற இடத்துக்கு வந்து அவருடைய நாக்கை நீட்ட சொல்லுது. நாக்கை நீட்ட சொல்லி அந்த நாக்குல ஏதோ ஒரு எழுதுற மாதிரி ஒரு குறியீடு அந்த நாக்குல அந்த அம்மா கையால எழுதுது. எழுதுனதுக்கு அப்புறம் அவருக்கு கனவு உடனே எழுறாரு. எழுந்து என்ன நமக்கு இப்படி தெரிஞ்சு, ஏதோ ஒரு பெண் தெய்வம் வந்து ஏதோ ஒரு குறியீடு எழுதுதே அப்படின்னு என்ன பண்றாரு, மறுநாள் அந்த சாமி கும்பிடு வர்ற வரைக்கும் அந்த தெய்வத்தை எல்லா தெய்வங்களையும் நல்லா சரிவர நிறக்க நினைச்சு கும்பிட்டு வர்றாரு. அந்த வருடம் அவருக்கு மேல சாமி வந்த சாமி பரிபூரணமா அருள்வாக்கு பேசுது. அப்ப அந்த பெண் தெய்வம் அந்த தெய்வத்திற்குரிய அந்த கட்டை உடைச்சு அந்த சாமியை பேச வச்சது யாரு? உடன் தெய்வம். இப்படித்தான் பேசும், இப்படித்தான் உரையாடும். சரிங்க, இது இல்லாம வேற என்னென்ன, ஒரு சாமி அழைக்கிறாங்க, சாமி அழைக்கிறாங்க, சாமி பரிபூரணமா வருது, அண்ணன் வந்துட்டாரு, தம்பி வரல. அந்த சாமி அந்த எல்லையை விட்டு நகர மாட்டுது. என்ன ஏதுன்னு ஒரே ஒரு குழப்பமா அடைகிறாங்க. ஏப்பா வரல, எதுக்குப்பா வரல அப்படின்னு அந்த சாமிகிட்ட மறுபடியும் ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க. அப்ப அந்த சாமி சொல்லுது, என்னை அழைச்ச என் தம்பி அழைச்சியா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்ச உடனே அவர்கள் செய்த பிழை அந்த இடத்துல அவங்களுக்கு நெருக்கப்படுது. உடனே அந்த சாமியாடி, அந்த தம்பிக்கு உரியிற சாமியாடிய எப்படி அந்த தெய்வத்தை அழைச்சாங்களோ அதே மாதிரி அந்த தெய்வத்துக்கு தேவையான எல்லாத்தையும் சகல வசதிகளையும் செஞ்சு அந்த இடத்துல தம்பி அழைக்கிறாங்க. தம்பி பரிபூரணமா வர்றாரு. அண்ணனும் தம்பியும் அவ்வளவு அழகா அந்த களரி விழால ஆடி அந்த எல்லைக்கு போய் சேர்றாங்க. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, நல்ல ஆபரண பெட்டியை சுமந்து வர்றாங்க. ஒரு முச்சந்தி வருது. முச்சந்தியில வந்தோடனே அந்த ஆபரண பெட்டியை சுமந்து வர்ற அந்த சாமி வரமாட்டாரு. ஆபரண பெட்டி அடுத்து வரமாட்டுது. வரமாட்ட உடனே முன்னாடி ஆடி போன ஆண் தெய்வம் பெண் தெய்வம் எல்லாரும் வேகமா அந்த எல்லைக்கு வருது. எல்லைக்கு வந்து என்ன பண்ணுது, ஒரு பெண் தெய்வம் என்ன பண்ணுது, வேகமா ஒரு ஓங்கி ஒரு குழவைய போட்டு எலுமிச்சங்கனி கேக்குது. ஒரு எலுமிச்சங்கனி அந்த இடத்துல கொடுத்த உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த அம்மா மேல இருக்கிற சாமி கரகரகரகரன்னு அந்த கரகத்தை அந்த அந்த ஆபரண பெட்டிய வலப்பக்கம் இடப்பக்கம் 3 சுத்து சுத்தி ஒரு மிதி மிதிச்சதுக்கு அப்புறம் அந்த சாமி அந்த ஆபரண பெட்டி அந்த எல்லையை விட்டு நகருது. அப்ப இருக்கிற பிரச்சனைகளை அந்த உடன் தெய்வம் தீர்த்து கொடுக்குது அப்படிங்கிறதா இந்த இடத்துல அர்த்தம். சரிங்க, இன்னொரு எல்லை நல்லா சாமியை நல்லா அழைக்கிறாங்க. ஒரு சாமி வரவே மாட்டுது, வரவே மாட்டுது. ஏப்பா எதுக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அந்த சாமி சொல்லுது, எங்கடா என்னுடைய ஆயுதத்தை, எங்க என்னுடைய ஆயுதத்தை அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்துல இருக்க இன்னொரு தெய்வம் பரிபூரணமா வருது. வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஏன் சாமி என்னுடைய இந்த எல்லையில இருக்க என்னுடைய அண்ணனுக்கு அவனுடைய ஆயுதம் இல்ல, அந்த ஆயுதத்தை நீ அடிச்சு அல பரிபூரணமா வருவியா அப்படின்னு அந்த இடத்துல வாக்கு. அடுத்த கலரில் அதே மாதிரி அந்த சாமியோட ஆயுதத்தை அடிச்சு அழைக்கிறாங்க, சாமி பரிபூரணமா வருது. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் உண்மையா சாமி கும்பிடுக்குள்ள நடக்கிற விஷயங்களுங்க. சரி, இது இல்லாம ஒரு சாமி அக்கா தங்கச்சி நல்லா ஆடி வர்றாங்க. நல்லா கோவில் வாசப்படி நிலவாசல் கிட்ட வந்துட்டாங்க. வந்த உடனே அந்த அக்கா ஆடுற சாமி உள்ள கோவிலுக்குள்ள ஏற மாட்டுது. ஆபரண பெட்டி போயிருச்சு, கரகம் போயிருச்சு. ஆனா இருந்தாலும் அந்த அந்த அம்மா அப்படியே அந்த நிலவாசல சுத்திக்கிட்டே நிக்குது. ஏன் எதுக்கு அப்படின்னா, தங்கச்சியை சுமக்கிற அந்த தெய்வம் அந்த பெண்மணி என்ன பண்ணுதுன்னா ஓரமா ஒதுங்கி நிக்குது. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுது, வேகமா நல்லா ஓங்கி ஆங்காரமா ஒரு முறை முறைக்குது. யார? அந்த தங்கச்சி ஆடுற அந்த சாமியாடி. முறைச்ச உடனே அந்த தங்கச்சி மேல அந்த சாமி பரிபூரணமா வந்து ரெண்டு பேர் அப்படி கைய கோர்த்து அப்படியே ஒன்னா அக்கால தங்கச்சி என்னால் நிலவாசல் ஏறி கோயிலுக்குள்ள போறாங்க. இது மாதிரி நடக்கும். சரிங்க, இது இல்லாம வேற எது மாதிரியா சாமி மற்றொரு சாமி கூட பேசும் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, சாமிக்கே வந்து துணையா முன்னாடி பாதுகாப்பு அரணா மலையா நிக்கிற ஒரு சில தெய்வங்கள்லாம் இருக்குங்க. காவல் தெய்வம் இருக்கும். தலைமை தெய்வத்தை தொடணும் அப்படின்னா அந்த காவல் தெய்வத்தை தாண்டணும். இப்ப தலைமை தெய்வத்துக்கு நல்லது செய்யறதா இருந்தாலும் கெட்டது செய்யறதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த காவல் தெய்வங்களை சரி பண்ணாதான் அந்த தலைமை தெய்வத்துட்டே போக முடியும். அப்ப எது கொடுக்கறதாக இருந்தாலும் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இருக்கிற காவல் தெய்வங்களுக்கு கொடுத்து அதை சரி பண்ணாதான் மேல இருக்க தலைமை தெய்வத்தையே தொட முடியும், நெருங்க முடியும். சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஒரு சில எல்லைகள்ல ஒரு சாமி வந்த உடனே அதுக்கு சாட்சியா இன்னொரு சாமி வரும். அங்கால ஈஸ்வரி பரிபூரணமா வருதுன்னா அக்னி வீரபத்திர வருவார். பெரிய கருப்பன் பரிபூரணமா வர்றாருன்னா சின்ன வர்றாரு. சுடலமாடை பரிபூரணமா வருது அப்படின்னா பேச்சு வரும், இல்லைன்னா பிரம்ம சக்தி வரும். ராக்காயி பரிபூரணமா வருது அப்படின்னா பேச்சு வரும். இதே மாதிரி ஒவ்வொரு தெய்வங்கள் ஒரு சாமி வந்தா இன்னொரு சாமி அதுக்கு ஆச்சாரமா ஆதாரமா இன்னொரு சாமி வரும். ரெண்டு சாமி ஒன்னா வந்துதான் அப்படியே அழகு ஆடி போகும். இதுவும் நடக்கும். சரிங்க, இது இல்லாம சாமி மற்றொரு சாமிகிட்ட எப்படி பேசும் அப்படின்னா, இந்த எல்லையில ஒரு சாமி இருக்கு, அந்த சாமிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த சாமி அதை சரி பண்ண வைக்க இன்னொரு சாமியை அழைக்க, இன்னொரு சாமியாடி அழைக்க, அந்த சாமியாடிக்கு அந்த யுக்திகளை இதை சரி பண்றதுக்குரிய அந்த சக்திகளை அவங்களுக்கு கொடுக்கும். அந்த சாமியாடி வந்து இதை சரி பண்ணுவாரு. சரி பண்ணி அதுக்கப்புறம் அந்த சாமி பரிபூரணமா வந்து ஆடி நிற்க, இதுவும் நடக்கும். சரிங்க, இது இல்லாம ஒரு சாமி மற்றொரு சாமிகிட்ட எப்படி பேசும் அப்படின்னா, தழுகை போடுவான், படையல் கொடுப்பான். அப்ப ஒரு சாமியை விட்டுட்டு ஒரு சாமிக்கு தழுகையை கொடுத்தோம் அப்படின்னா அந்த சாமி கூட தழுகையை பரிபூர்ணமா ஏத்துக்காது. ஏன் எனக்கு கொடுத்த, என் தங்கச்சி கொடுத்தியா, என் ஆத்தாளுக்கு கொடுத்தியா, அண்ணனுக்கு கொடுத்தியான்னு அந்த சாமிக்கு உரிய தழுகைய அந்த படையெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சாமி அதை அழகா அந்த சாமி அந்த தழுகையை ஏத்துக்கிறோம். இது மாதிரியும் நடக்கும். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டுமே, சாமி ஆடிகளை பத்தி பேசுவோம். சாமி ஆடிகளேவும் ஒரு சாமி வந்துருச்சு அப்படின்னா அந்த சாமி இன்னொரு சாமிக்கு சகல மரியாதை செய்யும். எப்படி ஒரு சாமி பரிபூரணமா வருது, அந்த சாமி வந்த உடனே அந்த சாமியில இருக்க அந்த மூல தெய்வமா ஆதி தெய்வமா இருக்க அந்த தெய்வத்திட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் இந்த தெய்வமே வெளியேறும். இப்படி நடக்கும். இன்னொரு சில தெய்வங்கள்லாம் வரும்போதே ஒரு சில தெய்வங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கின அந்த தெய்வத்துக்கு ஆசீர்வாதம் வாங்க தடை எதுவாக இருந்தாலும், ஆறா இருந்தாலும் மழையா இருந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி போய் அந்த தெய்வத்திட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் இந்த சாமியை அடுத்து ஆடி போகும். அதே மாதிரி இந்த சாமியை என்னைய தொடணும், என்னைய தொடணும் அப்படின்னா எனக்கு மேல இருக்கிற சாமி அதை அனுமதிச்சிடாது. என் தம்பியை தொட நான் நிக்கிறேன்னு சாமி முன்னாடி வரும், என் அண்ணனை தொட்டா நான் வர்றேன்னு சாமி முன்னாடி நிற்கும். இப்படி அன்னோன்யமா ரொம்ப அன்பா ரொம்ப உக்கிரமா இருக்கிற நமக்குள்ள இருக்கிற சாமியாடி பெருமக்களும் சாமிகளும் அவங்களுடைய அந்த விளையாட்டு பார்க்க காண கண்கோடி வேணும், அவ்வளவு அழகா இருக்கும். இன்னைக்கு இதெல்லாம் எதுக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட சொல்றேன் அப்படின்னா, எல்லா தெய்வங்களும் சிறு தெய்வமா இருந்தாலும் பெரு தெய்வமா இருந்தாலும் எல்லா தெய்வங்களையும் சரிவர சமமா நாம மரியாதை செலுத்தணும். தெய்வங்களை சமமா நாம மனசுல வைக்கணும், அதற்குரிய வழிபாடுகளை செய்யணும். அதனால சாமினாலே குலதெய்வ எல்லையில ஒரு மண் எடுத்தா கூட அது பெரிய மலைக்கு சமங்க, அவ்வளவு சக்தி இருக்கும். அப்பேற்பட்ட நம்முடைய குலதெய்வங்களை சரிவர நாம வணங்கி நல்லா நிறக்க சாமிகளுக்கு தேவையானதை கொடுத்து சாமியை மகிழ்ச்சியா எல்லா தெய்வங்களையும் மகிழ்ச்சியா நாம அழைச்சு வரணுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.